அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் ஒரு வீடியோ பார்த்தேன். அது என்னென்னா, பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டியில் ஒரு நாடகம் நடத்தியிருக்காங்க. ஸ்டேஜ் ட்ராமா. அதில் சீத்தை வந்து இது மாட்டுக்கறியை வந்து ராவணனுக்கு பரிமாறுற மாதிரியும் அவங்க டான்ஸ் ஆடுற மாதிரியும் நடிச்சிருக்காங்க. அடுத்து ராவணன் இறந்த உடனே சீத்தை வந்து பக்கத்துலேயே நின்று அழுவுற மாதிரியும் அங்கேயே இருக்கிற மாதிரி, அதாவது மற்றவங்க பிடிச்சி இழுத்துட்டு போகிற மாதிரியும் காமிச்சிருக்காங்க. நான் என்ன கேட்குறேன், இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத வேலை. இதெல்லாம் ஏன் நீங்கள் நடிச்சு காமிக்கிறீங்க? நீங்கள் போய் பார்த்தீங்களா அப்படிலாம் நடந்துச்சுன்னு? ராவணன் வந்து மாட்டுக்கறி சாப்பிட்றதா காமிச்சிருக்கீங்க. ஏன், என்ன பிரச்சனை உங்களுக்கு? நீங்கள் வந்து சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில் படிக்கிறீங்க. மத்திய அரசு உங்களுக்கு மாதந்தோறும் உதவித்தொகை கொடுக்குறாங்கல்ல, அந்த தொகையை பணத்தை வாங்கிக்கிட்டு நல்லா படிக்கலாமே. எதுக்கு நீங்கள் வந்து மதத்தை பற்றி பேசுகிறீங்க? மதத்தை பற்றி பேசுறதுக்கு நீங்கள் வந்து படித்து முடிச்சுட்டு வெளியில் வந்து பேசுங்க. இப்போ நீங்கள் மதத்தை வந்து இப்படி அவமரியாதையாக நட செஞ்சிட்டு இருக்கீங்கல்ல. இந்தியாவில் எத்தனை கோடி மக்கள் ராமனை கும்பிட்றாங்க. இப்போ நீங்கள் ராமனை கும்பிட்ற ஒருத்தரோட நீங்கள் வேலை செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்கள எப்படி நடத்துவீங்க? எப்படி அவங்க நடத்துவீங்க? ராமனை பிடிக்கல உங்களுக்கு, ராமனை கும்பிட்றவங்கள நீங்கள் எப்படி நடத்துவீங்க? பார்ஷியாலிட்டி பார்ப்பீங்களா இல்லையா? இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. உங்களால் முடியுமா? முகமது நபி இது என்ன கறி, பன்றி கறி சாப்பிட்ற மாதிரி உங்களால் நடிச்சு காமிக்க முடியுமா? நீங்கள் எல்லா மதத்தையும் சமமாக பார்க்குறதா இருந்தால் எல்லா மதத்தை பற்றியும் நாடகம் நடிக்கணும். கிறிஸ்தவத்தை பற்றியும் முஸ்லீமை பற்றியும் எல்லார பற்றியும் நடிக்கணும். நீங்கள் ராமனை பற்றி மட்டும் செய்கிறது வந்து உங்களுக்கு உங்களுக்கு வந்து ஒரு தெளிவில்லாத ஒரு நிலைமை இருக்குது. நீங்கள் படிக்கிறீங்களே தவிர உங்களுக்கு அறிவு தெளிவு கிடையாது. இப்போ இந்தியாவில் இருக்கிற எல்லா மக்களும் இந்திய குடிமகன் குடிமக்கள் தானே. ஏன் முஸ்லீம்களுக்கு மட்டும் சரியா லான்னு தனியாக வச்சுருக்காங்க? அவங்க என்ன இது செல்ல குழந்தைங்களா? இந்தியாவுக்கு செல்லமா? யாருக்கும் கட்டுப்பட மாட்டாங்களா? நீங்கள் கேட்கலாமே, நீங்கள் கேளுங்க. ஏப்பா எல்லாருக்கும் பொதுவான ஒரு சட்டம் சிவில் கோடு கொண்டு வர போகிறாங்க, நீங்கள் ஏன் ஒத்துக்க மாட்டேங்கிறீங்கன்னு கேளுங்க. நீங்கள் வந்து தேவையில்லாத விஷயம் பண்ணுறீங்க. ஒரு நான் வந்து ராமனை கும்பிட்றேனா இல்லையாங்கிறது வேற விஷயம், சரியா? ஆனால் ராமனை வந்து வெறுப்பு அவமானப்படுத்துகிற மாதிரி நடிக்கிறது, அதுவும் வந்து படிக்கிற இடத்துல எதுக்கு நீங்கள் பண்ணுறீங்க? நீங்கள் ஒரு சார்பு தன்மையில் இருக்கீங்க. அதாவது உங்களுக்கு வந்து எல்லா மதத்தையும் சமமாக பார்க்குறதா இருந்தால் எந்த மதத்தை பற்றியும் பேசாதீங்க. இல்லை எல்லா மதத்தை பற்றியும் நாடகம் போடுங்க. கிறிஸ்துவத்தை பற்றி, அப்புறம் யா முகமது நபியை பற்றி, அல்லாவை பற்றி எல்லாத்துக்கும் போடணும். ஏன் ராமனை மட்டும் செலக்டிவாக எடுத்து அவரை வந்து தாக்கி பேசுகிற மாதிரி நாடகம் போடுறீங்க? இதெல்லாம் வந்து நல்ல பழக்கம் கிடையாது.
எல் இந்திய குடிமக்கள் எல்லாரும் சமம் அப்படின்னா, சட்டத்துக்கு முன்னாடி எல்லாரும் சமமா இருக்கணும். எல்லாருக்கும் ஒரே சட்டமாவுல இருக்கணும். அதை நீங்க உங்களால பேச முடியுமா? அப்புறம் இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா, பாலஸ்தீனத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணி நீங்க போராட்டம் பண்றீங்க. நீங்க பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டியில தானே படிக்கிறீங்க. பாண்டிச்சேரியில போய் எவ்வளவு ஏழைகள் இருக்காங்க, எவ்வளவு குடிசைகள் இருக்குன்னு போய் பாருங்க முதல்ல. உங்களுக்கு கவர்மெண்ட் காசு கொடுக்குதுல்ல, அதுல ஒரு பாதி காசை பாண்டிச்சேரி கவர்மெண்ட் கொடுங்க. பாண்டிச்சேரியில தானே நீங்க படிச்சுட்டு இருக்கீங்க, அந்த மண்ணில் தானே இருக்கீங்க. பாண்டிச்சேரிக்கு ஏதாவது முதல்ல செய்யுங்க. நீங்க பாலஸ்தீனத்துக்கு அப்புறம் போய் செய்யலாம். யாரோ பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டியில் நம்மளுக்கு வந்து சப்போர்ட் பண்றாங்கன்னு அங்கே பாலஸ்தீனத்துலேருந்து உங்களை எட்டி பார்க்குற மாதிரி. இங்கே பாருங்க, நீங்க நீங்க ராவணனையும் இன்சல்ட் பண்றீங்க, ராமனையும் இன்சல்ட் பண்றீங்க. ராவணன் வந்து மாட்டுக்கறி சாப்பிட்ற மாதிரி காமிச்சிருக்கீங்க. அவர் வந்து சைவம்னு சொல்றாங்க. எதுக்கு உங்களுக்கு இந்த தேவையில்லாத வேலை?